மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், வெளிமாநிலங்களில் மட்டுமே விளைவிக்கப்பட்டு வந்த லிச்சி பழம் தமிழ்நாட்டில் சாகுபடி செய்வது குறித்து பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதேபோன்று கர்நாடகாவின் குலாலி கிராமத்தில் முப்பத்தி ஐந்து டிகிரி வெப்பநிலையிலும் ஆப்பிள் மரங்களை பயிரிட்டு சாகுபடி செய்யப்பட்டிருப்பதை குறிப்பிட்ட அவர், இமாச்சல பிரதேசம் மற்றும் கேரளாவில் குங்குமப்பூ பயிரிடப்படுவதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்களில் மட்டுமே சாகுபடி செய்யப்படும் லிச்சி பழம் தற்போது தமிழ்நாட்டிலும் சாகுபடி செய்யப்படுகிறது என்றும், ஏழு வருடங்களாக முயற்சித்து கொடைக்கானல் விவசாயி வீர அரசு இந்த பழத்தை பயிரிட்டு சாகுபடி செய்துள்ளார் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் காஃபி பயிர் செய்து வந்த வீர அரசு என்ற இந்த விவசாயி குறித்து பிரதமர் பெருமையுடன் தெரிவித்தார். முப்பது டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய வேளாண் பொருளாதாரத்தின் பங்கு அவசியமாக உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வேளாண் கல்வி, புதுமை மற்றும் தொழில் முனைவோரை வலுப்படுத்துதல் எனும் தலைப்பில் கருத்தரங்கில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் வேளாண் துறை ஆற்றி வரும் முக்கிய பங்களிப்பை எடுத்துரைத்தார். கார்ப்பரேட் நிறுவனங்கள் வேளாண் மற்றும் அது சார்ந்த ஆராய்ச்சியில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அரபிக் கடலில் இந்திய கடற்படை போர் கப்பல்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. எத்தகைய சூழ்நிலையையும் எந்த நேரத்திலும் எந்த சவாலையும் சமாளிக்கும் வகையில் இந்திய கடற்படை தயாராகி வருகிறது. நீண்ட தூர துல்லியமான தாக்குதலுக்கும் தாக்குதலுக்கான தளங்கள், அமைப்புகள் மற்றும் குழுக்களின் தயார் நிலையின் மறுமதிப்பீடு செய்யும் வகையிலும் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக பலமுறை ஏவுகணை சோதனைகள் நடத்தப்பட்டன. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நாட்டின் கடல் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்திய கடற்படை போர்க்கப்பல்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு பனிரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்க பணியில் ஈடுபட்டன. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. சர் பிட்டி தியாகராயரின் நூற்றி எழுபத்து நான்காவது பிறந்த தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீதி கட்சியின் நிறுவனர்களுள் ஒருவராக இருந்து தம்மை தேடி வந்த முதலமைச்சர் பொறுப்பையும் மறுத்த மாண்பாளராக உயர்ந்தவர் சர் பிட்டி தியாகராயர் என்று தெரிவித்துள்ளார். கல்விக்கூடங்கள், தெருவிளக்குகள், குடிநீர் இணைப்பு, மதிய உணவு திட்டம் என சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர் அவர் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவருக்காகவும் தமது இயல்பை மாற்றிக்கொள்ளாத வெள்ளுடை வேந்தர் என்ற பெயர் பெற்றவர் சர் பிட்டி தியாகராயர் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சிக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வலுவான கொள்கை அடித்தளம் அமைத்தவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். இதனிடையே சென்னை பெருநகர மாநகராட்சி கட்டிட வளாகத்தில் உள்ள சர் பிட்டி தியாகராயர் உருவச் சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன், மாநகர மேயர் பிரியா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi உரையாற்றிய மனதின் குரல் நிகழ்ச்சியை பொதுமக்கள் காண திருவல்லிக்கேணியில் பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு காவல்துறை அனுமதி அளிக்காததால் கடைசி நேரத்தில் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், ஏற்கனவே அனுமதி கேட்டிருந்தும் காவல்துறை அனுமதி அளிக்காதது கண்டிக்கத்தக்கது என்றார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது மக்களிடம் நெகிழ்வாகவும், ஆனால் காவல்துறை வேண்டுமென்றே இதற்கு அனுமதி அளிக்கவில்லை என்றும் அவர் புகார் தெரிவித்தார். ஐ பி எல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் மும்பை பேட்டிங் செய்து வருகிறது. இரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லியில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் டெல்லி பெங்களூரு அணிகள் மோதுகின்றன.